முருக்கங்காய் வந்து வெங்காயம், முருங்கை, தக்காளி பழம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, எங்களோட கோயில் திருவிழா நேற்று தான் முடிஞ்சது. நேற்றோட தீர்த்தத்தோட முடிஞ்சது. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை திரும்ப சைவ சாப்பாடு தானே, 10 நாள் சைவ சாப்பாடு. இன்றைக்கு 11ஆம் நாளும் சைவ சாப்பாடு. நாளைய பிறகு தான் மச்சம் சமைச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கு வந்து என்னென்னு சமைக்க போகிறோம்னு சொன்னால் லீக்ஸ் கறி. லீக்ஸில் குழம்பு வச்சு பீட்ரூட் எல்லாம் மேனி இந்த வேலைக்கே காலையில் எங்களுக்கு விடிய சாயந்தரம் நெல்லியடி போய்க்க சொல்லிவிட்டேன் நான். என்னது லீக்ஸு, கேரட்டு, கேரட் பண்ணீங்களா இல்லையானே?
கேரட் பீட்ரூட்
கேரட் பண்ணையில் லீக்ஸ், பீட்ரூட்டு, கோவா வெட்டது 2-3 மரக்கறி சொல்லி விட்டேன்னா அது எல்லாத்தையும் வச்சு ஒரு ஒரு கறிகள் செய்வோம். இன்றைக்கு லீக்ஸில் குழம்பு தான் மெயினாக வைக்க போகிறேன். இது நடுகாலும் உருளைக்கிழங்கு, முருங்கங்காய் அதுவெல்லாம் வச்சு பைத்தங்காய் வச்சு கொடுக்குறேன். இன்றைக்கு வந்து லீக்ஸில் வைக்க போகிறேன். லீக்ஸினுடைய மண் நான் கூடுதலாக இப்போ வாழைக்காய் இந்த சில சில மரக்கறிகள் அப்படியே தான் வெட்டி போட்டு கழுவுறது. அந்த வெட்டி போட்டு கழுவ வேண்டியது அப்படியே முருக்கங்காயெல்லாம் தோலெல்லாம் முறிச்சு போட்டு பிறகு தான் கழுவுறது நாங்கள். கோவா அது கழுவி போட்டு தான் வெட்டுறது. என்ன சொன்னால் அது பிறகு கழுவி இல்லாது. கத்தரிக்காய் அது கத்தரிக்காயெல்லாம் அது நார்மலாகவே இப்படி ஒருக்கா கழுவி கொண்டு காய் வேலைக்கே கழுவி வச்சிருவேன்.
கலவரம் நாங்களும் காணொலியில் காட்டுறீங்களா? அப்படி
காட்டுறேலு அதுதான் லீக்ஸ் வந்து கழுவி தான் பிடிக்க ஓட்டணுமேனு சொன்னால் அப்புறம் அது கழுவி இல்லாது சரியில்லாத வந்துடும்.
என்ன காட்டுறீங்க?
வடிவாக கழுவோடும், அந்த மண்ணுகள் எல்லாம் எடுத்து கழுவி போட்டு தான் நான் திருப்பி அப்புறம் கழுவி தான் அதை வைப்பேன் அதுக்குள்ளே சமைக்க. இது கழுவி நான் இந்த எரியலுக்கெல்லாம் மண் இருக்கும் இந்த பாருங்க. அப்போ வந்து திருப்பி முருகா கழுவுவோம்.
கட்டிங் போர்டு தேவையில்லை உங்களுக்கு.
சரி, என் கையை கட்டி கொடுத்தான். கொஞ்சம் கையில் போய் வெட்டும்.
கட்டிங் போர்டு இருந்தாலும் கையா.
இந்த ஆ கட்டி போட்டு இருந்தாலும் நான் அப்படி தான் செய்வேன். லீக் வேணிந்ததில் அரைவாசி தான் நான் எடுத்தேன். நான் எங்களுக்கு கூடி போடும். அப்போ விழாமே போதும். நான் உங்களுக்கு சொல்லி விட்டுனான் சின்னனா வேண்டியாங்க.
நான் அப்படி முழுசாக போட்டேன்னா அவர் எவ்வளோ அணுகு பேரண்டு சொல்லி கேட்டால் பாதியை வெட்டி தருவேன். அது கேட்காம அப்படியே போட்டுட்டேன்.
நான் பச்சை இல்லையோ காணையில். இதெல்லாம் எங்களுக்கு கணக்கு தானே, அதிகமாக வீண் விரயம் செய்யக்கூடாது.
அரைவாசி வைக்க புரியல.
எல்லாம் வேறு வாசம் வச்சு அப்புறம் நாளைக்கு மச்சம் சமைச்சாலும் அதுக்குள்ள இதை வரைய வரக்கலாம் தானே. பொன்னாங்கானிங்கிறது முருக்கங்காய் வந்து 1/4 கிலோ 200 ரூபா போகுது. இப்போ சில நேரம் சந்தையில் 300 ரூபா வரும்.
சந்தையில் 300 ரூபா போகுது.
ஆனால் இங்கே நான் 200 ரூபா தான் பண்ணேன்.
ம்.
தான் போகுது.
புழுவோ
சரி, நான் பார்க்குறேன். இந்த சின்னனா சரி. இப்போ ஸ்டார்ட் ஆகுது. முருக்கங்காயம் கீறி வைப்போம். கத்திரிக்காய் முருக்கங்காயம் வைப்போம் இன்றைக்கு. முத்தி போச்சு.
வித்தியாசமான ஒரு சத்தமாக தான் கிடக்கு.
ஓ, முத்தின மாதிரி தான் மாடாங்க.
அன்னைக்கு பீட்ரூட்டு கறி ஒன்று வச்சுருந்தது எப்படி இருந்தது? மேலே மெல்லமாக கீறி சீவி வச்சுருந்தது.
எங்கே?
அந்த நான் சாப்பிட்டோம் பீட்ரூட் கறி.
எங்கே?
அங்கே கதிராமத்தில் வந்து அது மெல்லிசாக இருந்தது இல்லை, அது என்ன சீவிரம்?
நான் சாப்பிடவே.
நான் சாப்பிடணும். ஆனால் கரை சீவிர பெரிய இதில் சீவிரம் ஏன்? மிளகறியெல்லாம் வெட்டியாச்சு. கோவா கழுவ தேவையில்லை, முருங்கங்காய் கழுவ ஒருக்கா கழுவினா நான் ஒருக்கா கழுவி தான் நான் எடுப்பேன். லீஸ் எல்லாம் அப்படி இதுகளெல்லாம் கழுவ தேவையில்லை, ஒருக்கா கழுவியாச்சு. ஆனால் கொஞ்சம் மண்ணுகள் இருந்தாலும் ஒருக்கா திருப்பி ஒருக்கா அலசி போடுவேன். ஏன்னா சத்து முழுக்க வெளியில் போயிடும் திருப்பி கழுவினா. சட்டி பெருசாக கிடக்கு என்ன பீட்ரூட்டுக்கு கொஞ்சம் தானே எங்களுக்கு காணும்.
இது எனக்கு என்ன விளங்கியது?
சட்டி இவ்வளோ இதான் இருக்குது, சின்ன சட்டி நான் வேண்டியில்லை. வெங்காயம் ஒரு பச்சை மிளகா வெட்டி போடுவோம். தண்ணியை விட்டுட்டு உப்பை போட சொட்டா கிடக்கு முடிஞ்சு மூடி விடுவோம் அவியட்டுக்கு. தேங்காய் எண்ணெய்
என்ன ரெண்டு மூணு வீட்டு கூடாது.
எங்க அது கலர் அதில் பிடிச்சிட்டு நான் கையால் வீட்டுக்கு எல்லா கலரும் பிடிச்சிரும் தெரியுமா?
இந்த கத்திரிக்காயில் கலர் இருக்கு.
முருங்கைக்காயும் சேர்த்து விடுவோம், கத்தரிக்காய், வெந்தயம், பெருஞ்சீரகம். இப்படி வதக்கி செய்கிற கறிகள் உண்டு தாளிக்க தேவையில்லை. ஏன்னா நாங்கள் வதக்கி தானே செய்கிறதால தாளித்து போட வேண்டிய அவசியம் இல்லை. வெங்காயம் உள்ளியும் எல்லாம் வதங்கி கொண்டு வந்துடுது. வெங்காயம் உள்ளியும் போடுவோம். இதோட ஒரு தக்காளி பழம் சேர்ந்து வதங்கட்டுங்களா.
பீட்ரூட் அரைப்பருவம் அமைஞ்சிருக்கு. உப்பு சேர்ப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்த கிட, கொஞ்சம் தண்ணி வத்த சொட்டு தேங்காய் எண்ணெய் விடுவோம். சேர்ந்து அவிகிறது. தேங்காய் எண்ணெய் சேர்ந்து அவிஞ்சா நல்ல இதாக இருக்கும், சொப்டாகவும் வரும். கொஞ்சம் கூட்டி விடுவோம் அடுப்பை, குறைச்சி விட்டா தண்ணி வற்றும். பீட்ரூட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். வெங்காயம் மிளகு விடுவோம். தேங்காய் பால், உப்பு, கறித்தூள், குழம்பு வைக்க போகிறோம் தானே, அதால் இது கொஞ்சம் மிளகாத்தூள், கருவேப்பிலையை போடுவோம். ஏன் கருவேப்பிலை கழுவின்னு ஒட்டி கொண்டு வராது?
ஈர கையில் ஓட்டுங்க.
இல்லை வழுக்கிற மாதிரி இருக்கும். கறித்தூள் ஒரு கொஞ்சம் போட்டால் காணும். தேங்காய் பால், கருவேப்பிலை, பழப்புளி கொஞ்சம். பழப்புளி விடாடி தக்காளி பழம் ஒன்றும் போடலாம். இந்த பீட்ரூட்டுக்குள்ளே ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி போட்டு சமைச்சாலும் நல்லா தான் இருக்கும். கூடுதலாக நான் அப்படி செய்திருக்கிறேன். இன்றைக்கு ஒன்றும் போடையில் பார்த்தீங்க, ஒரு பெரிய சட்டிக்குள்ளே கொஞ்சம் கறி நல்லா வத்த விட்டு எடுக்க வேணும். தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம் போட்டாச்சு. வெந்தயம், வெங்காயமும் வெள்ளைப்பூடும் சேர்த்து போடுறேன். வெட்டி வச்சுருந்தேன் வெங்காயம்.
லீக்ஸை சேர்ப்போம். தக்காளி பழம். காற்று அடிக்குது சரியா. அந்த மழை விட்ட உடனே காற்று இன்றைக்கு வெயில் வச்சு காற்று அடிக்குது. அடுப்புலெல்லாம் நூக்குது. கருவேப்பிலை, தேங்காய் பால், உப்பு. தேங்காய் பால் அதுக்கு எனக்கு தேவையில்லை. நான் ஒரு கொஞ்சம் மொட்டு பாலை விட்டுட்டு மற்றது நாலாம் பால் அஞ்சாம் பாலை தான் விட்டுறேன். அப்புறம் தண்ணியாக தான் விட்டுறேன். கறித்தூள், கோவா சின்ன சின்ன கொத்தி எடுத்தாச்சு.
என்ன தானே மம்மட்டி
நீள சில்வரால் வெங்காயமும் உள்ளியும் எல்லாம் முடிஞ்சுது. கோவா வறுத்தா சரி. தாளித்து கறிகளுக்கெல்லாம் போட்டாச்சு. உப்பை போட்டு அவிய வைப்போம் கோவாவை. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடுவோம். விட்டுட்டு அவிய விடுவோம் மூடி. கருவேப்பிலை கொஞ்சம் தண்ணியெல்லாம் வெளுத்துடுது கோவா. இப்போ தேங்காய் எண்ணெய் செய்வோம் வறுக்கிறது. கோவாவில் சொதியெல்லாம் வச்சு சாப்பிடலாம். சொதி கோவா வாசமே இருக்குது. இதில் அப்படியே பிரட்டி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
முட்டை
தேங்காய் பூ, மஞ்சத்தூள். கோவா அவிஞ்சோடனே நல்லா வாசம் மட்டும் வரும். வரையிலெல்லாம் பெரிய வேலையே இல்லை. டக்குனு டக்குன்னு இருக்கலாம். வெட்டினா சரி.
சோறில் ஒரு வித்தியாசம் எனக்கு சொல்லுங்க.
பச்சரிசி சோறு.
இல்லை.
பேரலிஸ்.
இல்லை.
அப்போ
நான் அவ்வளோதான் வித்தியாசம் தெரியுது. ஏன் கொஞ்சமாக கிடக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது வச்சுட்டீங்க.
இல்லை, எடுத்து கொடுத்து விட்டுட்டேன். அப்பாவுக்கு சாப்பாடு வைக்க பின்ன நாங்கள் சமைச்சு விட்டு சாப்பிட மாட்டோம் தானே, அப்போ கொடுத்து விட்டுட்டேன். இதுதான் லீக் குழம்பு. இவ்வளோ தண்ணியாக தான் வச்சேன் நான் பாருங்க, அது திக்காக வச்சு. எங்கே அப்பளம் மிளகா வச்சு தயிர்.
தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கட்டியாக இருக்குது. இந்த இலையை சுற்றி பாருங்க, அவர் மேலே என்ன செய்து வச்சுக்காரு. இங்கே பிஸ்கெட் எல்லாம் கொண்டு வந்து அடிக்கிட்டு இருக்காரு, சுற்றி அடிக்கிறாரு.
பிஸ்கட் எனக்கு
நிறைய வைக்கிற முடி அப்பாவுக்கு தயிர் பக்கம் தான் வந்து சேர்ந்துருக்கு.
எனக்கு குழம்பு வைக்கணும்.
அப்பா என்ன குளிர்.
எனக்கு குழம்பு வைக்கணும்.
சரியான காற்று, கதவுகளெல்லாம் அடிக்குது, மண்ணெல்லாம் அள்ளி கொட்டுது வீட்டுக்குள்ளேயே.
எனக்கு குழம்பு பக்கம் வந்திருக்கு.
பருப்பு பக்கத்தால் சாப்பிடுங்க.
எப்படி போடுறது?
இந்தா போட.
அது வீடியோ பழகிது. வீடியோ வந்து கொண்டே இருக்கும்.
ஆ முடிஞ்சு.
வேணும் கொண்டு வம்பு செய்கிறது தான் வீடியோ முறைச்சி கொண்டு இருப்பேன் நான்.
இல்லை இருங்க.
முருங்கங்க கொஞ்சம் முத்தலாக கிடக்கு. ஒரு முருங்கங்கானே என்ன அப்போ முத்தலாக தான் இருக்கும்.
ம்
இல்லை வேறு என்ன பேசி நீங்கள் பிஞ்சை வாங்கி முத்தலை வாங்கி தானே நீங்கள் போய் வாங்கி தான் பிஞ்சை முத்தலை தானே.
முத்தரா இருக்கு.
ஆசையாக இருந்த முருங்கங்காய் சாப்பிடலாம், நான் முத்தலாக கிடக்கு.
அது பார்த்தா முத்தரா குழம்பு கொஞ்சம் தான் முத்தரா. இன்றைக்கு ஒரு சாப்பாடு சுடவே இல்லை.
சமைச்ச உடனே சாப்பிடல, படுத்தோட நித்திர கொண்டுட்டு அதுலேருந்து தான் சாப்பிட்றோம். அதனால் சாப்பாடு சுடவே இல்லை.
எங்க அவளை காணும்?
போட்டு
வேறு இப்படி தான் போடுவார் வேறு
திருப்பி வரும்.
இந்த பிஸ்கெட் அப்புறம் கிடையாது.
எனக்கு தாங்க, நான் சாப்பிடுவேன்.
அழுவா.
ஓகே.
இப்போ அர்ஷாத் சாப்பிட வராட்டி இப்போ அர்ஷாத் தான் வீடியோ ஆப்ரேட்டர். இப்போ அர்ஷாத் தான் வீடியோ எடுக்குது. எங்கே திடீர்னு சாப்பிடாம
தண்ணி தண்ணி குடிக்க போறா.
என்னப்பா இது?
சோடா.
அப்போ நக்கலும் கோயிலே விட்டுதான் தண்ணி எடுக்கிறது போய் பெப்பில் தண்ணி போய் போய் வந்து சாப்பிட்ட ஒரு எவ்வளோ போய் கடந்து கொண்டு போகிறாரு பாச ஆக்கள்.
சரி உறவுகளே, இந்த காணொலியை தோட முடிச்சு கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறோம்.